ஸ்ரீ சொக்கநாதர் திருவடி போற்றி. ஸ்ரீ சொக்கநாதர் மதுரையாய் போற்றி. ஸ்ரீ சொக்கநாதர் தருமையாய் போற்றி. ஸ்ரீ சொக்கநாதர் திருவடி போற்றி. திருச்சிற்றம்பலம்.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் உங்கள் Sirkazhi sister super singer Aruna மற்றும் அகிலா.
நம் தருமையாதீன இருபத்தி ஏழாவது நட்சத்திர குருமணிகளின் மணிவிழாவை முன்னிட்டு நவம்பர் ஒன்னாம் தேதியிலிருந்து பத்தாம் தேதி வரைக்கும் நம்ம தருமையாதீன திருமடத்துல சிறப்பு கலை நிகழ்ச்சிகள் நடக்க போகுது.
இதுல நவம்பர் ஏழாம் தேதி அன்னைக்கு பக்தி இசை நிகழ்ச்சி நடத்துறதுக்காக எஸ் எஸ் பேண்டு குழுவினரோட நாங்க வரப்போறோம்.
ஒன்னாம் தேதியிலிருந்து பத்தாம் தேதி வரை நடக்கிற அத்தனை சிறப்பு நிகழ்வுகள்லயும் பக்தர்கள் எல்லாரும் கலந்து கொண்டு குருவருளும் திருவருளும் பெறுமாறு நன்றி, வணக்கம்.
குருவருளும் திருவருளும் பெறுமாறு அன்புடன் அழைக்கின்றோம். நன்றி, வணக்கம்.